வணக்கம். உறவுகளுக்கு கை கொடுப்போம் உயர்ந்தவர்களின் துணையோடு. உலகத் தமிழ் மக்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு மற்றும் தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். இயற்கை அனர்த்தத்தால் பாதுகாப்பற்ற இடங்களில் வாழ்ந்த மலையக மக்களுக்கு நேர்ந்த அவல நிலை எம்மெல்லோரையும் துயரத்தில் ஆழ்த்தியது. தமது உழைப்புக்கோ வாழ்வாதாரத்துக்கோ உரிய கூலியை பெறாத பெற முடியாத நிலையிலும் சுனாமி பேரிடரின் போது வடகிழக்குக்கு ஓடோடி வந்து தங்களாலான உணவு, உடை, நிதியை வழங்கி பாதிப்புற்ற எமது உறவுகளுக்கு உதவிய மலையக மக்களுக்கு என்றென்றும் நாம் கடமைப்பட்டுள்ளோம். அந்த வகையில் சுமார் ஐந்து தலைமுறையினராக சொந்த பெயரில் நிலமில்லாது வாழும் இந்த உறவுகளுக்கு மாற்று ஏற்பாடுகள் செய்து கொடுக்க வேண்டியது மானுடத்தை நேசிக்கும் எம் அனைவருக்கும் உள்ள கடமையாகும். எவ்வாறாயினும் தாங்கள் எங்கள் எங்கு வாழ வேண்டியவர்கள் என்பதை தீர்மானிப்பது சம்பந்தப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்தினரதும் உரிமையாகும். ஆரம்பத்தில் இனக்கலவரத்தை தொடர்ந்து கிளிநொச்சி தருமபுரத்தில் குடியமர்ந்த முன்னாள் மலையக மக்கள் இன்று எப்படியோ காணி உரிமையாளராகிவிட்டனர். பின்னர் குடியமர வந்தோரும் தொண்டைமான் நகர், செல்வா நகர், மலையாளபுரம் முதலான பகுதிகளில் காணி உரிமையாளர்களாகி வீட்டு திட்டம் போன்றவற்றை பெற்றனர். குடாநாட்டை பொறுத்தவரை முன்னர் சிதம்பரம், யாழ்ப்பாணம் சிவன் கோயில் போன்றவற்றுக்கு காணி மற்றும் வயல் நிலங்களை தானமாக வழங்கினர். செஞ்சோலைக்கென பணம் கொடுத்து வழங்கி வாங்கிய காணிகளை விட நல்மனது கொண்ட ஒருவர் இரணைமடுவில் இருந்த தனது பதினாறு ஏக்கர் காணியை இந்த அமைப்புக்கென வழங்கினார். குருகுலம் என்ற அமைப்பை தொடங்கிய அப்புஜி என்று அழைக்கப்படும் கதிரவேலு என்ற உத்தமர் பல ஏக்கர் நிலத்தை மலையக மக்களின் வாழ்விடத்துக்கென வழங்கினார். இத்தொண்டு நிறுவனத்தையும் மகாதேவ ஆச்சிரமத்தையும் பின்னர் வழிநடத்திய முன்னாள் கிளிநொச்சி அரசாங்க அதிபர் திருநாவுக்கரசு ராசநாயகம் அவர்கள் மீது மீதிருந்த நன்னம்பிக்கை காரணமாக இப்போதும் பலர் தமது காணிகளை, வீடுகளை வழங்கி வருகின்றனர். தெல்லிப்பளை துர்க்கா இல்லத்தில் வளர்ந்த பெண் பிள்ளைகளுக்கு தேவையை பொறுத்து காணி, வீடு மட்டுமல்ல சீதனமும் வழங்கி திருமணம் செய்து வைக்கிறார் பெருமதிப்புக்குரிய ஆறு திருமுருகன் அவர்கள். இதற்கென புலம்பெயர் தேசங்களிலும் உள்ளூரிலும் உள்ள ஈகையாளர்கள் அவருக்கு பக்கபலமாக இருந்து உதவி வருகின்றார்கள். இவற்றைப் போல பல முன்னுதாரணங்களை சுட்டிக்காட்டலாம். இன்று மலையக மக்களுக்கு தேவையானவை சொந்த பெயரிலான காணிகள் மட்டுமல்ல, பாதுகாப்பான கௌரவமான தொழில், பிள்ளைகளின் கல்வியினை தொடர்வதற்கான ஏற்பாடுகளும் தான். இந்த மூன்று விடயங்களையும் கருத்தில் கொண்டு அரசியல்வாதிகள் அல்லாத பொதுமக்கள் நலனை முதன்மைப்படுத்தி திட்டமிட்டு செல செயற்படுத்தப்படும் ஆற்றல் மிக்கோரால் நடத்தப்படும் ஒரு அமைப்புத்தான். குறிப்பாக இதன் தலைவராக வெளிப்படுத்தப்படுபவர் மீது மக்களுக்கு பெரும் நம்பிக்கை இருக்க வேண்டும். புலம்பெயர் தேசங்களிலும் உள்நாட்டிலும் இவ்வாறு நம்பிக்கைக்குரியவராக முன்னாள் உயர் நீதிமன்ற நீதிபதி மானா இளஞ்செழியன் அவர்களே விளங்குகின்றார். மேலும் ஏனைய இனத்தவர்களின் மதிப்புக்குரியவராகவும் அவர் இருப்பதை உணர முடிகிறது. இவர் தலைமை வகித்தால் அந்த அமைப்புக்கு தமது காணி வீடுகளை வழங்கவோ எதிர்பார்க்கும் வேறு வகைகளிலோ உதவுவதற்கு எந்த தயக்கமும் இல்லை எமது மக்களுக்கு. இதனை இந்த மண்ணில் தொடர்ச்சியாக வாழ்ந்து மக்களின் மனநிலைகளை அறிந்த பின்னரே அறுதியிட்டு கூறுகிறோம். ஏற்கனவே சுனாமி கட்டமைப்புக்கு நேர்ந்த கதி என்ன என்பதை கருத்தில் கொண்டும் நாம் சில விடயங்களை முன்னெடுக்க வேண்டியிருந்தது. அந்த வகையில் அரச கட்டமைப்புகளின் ஒத்துழைப்பும் இதற்கு வேண்டும். காணி ஒதுக்கீடு மட்டுமல்ல, தொழிலுக்கான உத்தரவாதமும் வேண்டும். பரந்தன் ரசாயன தொழிற்சாலையை மீண்டும் ஆரம்பிக்க உள்ளதாக அரசு கூறுவதில் உண்மை இருக்குமானால் அதில் சாத்தியமான அளவுக்கு மலையக மக்களுக்கு வாய்ப்பளிக்கலாம். குறிஞ்சாத்தீவு உப்பளத்தையும் மீள ஆரம்பிக்க அரசோ தனியார் நிறுவனங்களோ முயற்சிக்கலாம். ஆனையிறவு உப்பை அம்பாந்தோட்டைக்கு கொண்டு சென்று பொதியிடுவதை தவிர்த்து இங்கேயே அதனை செய்யலாம். பெருந்தோட்டங்களை வைத்திருப்போர் ஒரு குடும்பத்துக்கு தேவையான சிறு பகுதி காணியை உறுதியுடன் வழங்கினால் தொடர்ச்சியாக வேலை செய்வதற்கு ஆள் கிடைக்கும். இதைப்போல இப்பகுதியில் உள்ள தனியார் நிறுவனங்களும் சாத்தியமான அளவு முயற்சிக்கலாம். பச்சிலைப்பள்ளி மற்றும் கண்டாவளை பிரதேச செயலர் பிரிவுகளிலும் முல்லைத்தீவின் ஒட்டிசுட்டான் பிரதேச செயலர் பிரிவிலுள்ள முறையண்டி போன்ற இடங்களிலும் இம்மக்களை குடியேற்ற எந்த வகையில் உதவி செய்ய முடியும் என வடக்கு ஆளுநர் மற்றும் கிளிநொச்சி முல்லைத்தீவு அரசு அதிபர்களுடன் தொடர்பு கொள்ள முயற்சிக்கலாம். தீவு பகுதிகளில் எந்த தொழில் முயற்சிகளை ஆரம்பிக்கலாம் எனவும் யார் யார் மலையக மக்களுக்கு காணிகள் வீடுகளை வழங்க தயாராக உள்ளீர்கள் என்றும் புலம்பெயர்ந்தோரிடம் உரையாடலாம். முதலில் கிளிநொச்சியில் உள்ள தனியார் நிறுவனங்கள், பண்ணைகள் இம்முயற்சியை தொடங்கலாம். இதேவேளை மாணவர்களின் கல்வி தொய்வில்லாமல் தொடர என்னென்ன வகையில் உதவ முடியும் எனவும் ஆராய வேண்டியுள்ளது. காணி உரிமையாளர்களுக்கு வீடமைப்புக்கான அரச நிதி கிடைத்து வேலைகள் பூர்த்தியாகும் வரை வாழ்வாதாரத்துக்கான உதவி கொடுப்பனவுக்கு ஏற்பாடு செய்ய வேண்டிய தேவை எமக்கு உண்டு. புலம்பெயர் உறவுகள் இவ்விடயத்தை கவனத்தில் கொள்ளவும். ஏற்கனவே பலருடன் உரையாடிய பின்பே இக்கோ வேண்டுகோள் விடுக்கப்படுகிறது. எனவே இனத்துக்காகவும் மனிதாபிமானத்தை வெளிப்படுத்தவும் பாடுபடும் சக்திகள் இப்பொறுப்பினை ஏற்க வேண்டுமென மாண்புமிகு நீதியரசர் மானா இளஞ்செழியன் அவர்களிடம் வினயா வினயமாக வேண்டிக் கொள்வீர்கள் என எதிர்பார்க்கிறோம்.
தனது வாழ்வில் அரசு நிர்வாகத்திலும் கல்வி அமைப்பிலும் வை வைத்தியத்துறையிலும் என பல்வேறு ஆற்றல் மிக்க நேர்மையானவர்களை அவர் இனம் கண்டு கொண்டிருப்பார். அவ்வாறானவர்களை இணைத்து கொண்டால் மலையக மக்களுக்கும் அவரது சேவை கிடைக்கும். இதில் நன்னோக்கமே முதன்மையானது. எந்த சிக்கலையும் சவாலையும் எதிர்கொள்ள இறைவன் துணை நிற்பார். குறிப்பிட்ட காலத்துக்குள் இது தொடர்பான முழுமையான வேலை திட்டம் உருவாக்கப்பட வேண்டும். முகாம்களில் வாழும் நிலை தொடர்ந்தால் சமூக அமைப்புக்கும் எமது சந்ததியினருக்கும் பாதகமான சூழ்நிலை உருவாகிவிடும். இந்நிலையில் இம்மக்களின் நம்பிக்கையினை சீர்குலைக்கும் வகையில் அரசியல்வாதிகளோ நவீன ஊடகவியலாளர்களோ செயற்படக்கூடாதென இறைவனை வேண்டிக் கொள்வோம். நன்றி.